சமையல் அறையில் பெண்கள் இந்த மூன்று விஷயங்களை தவறாமல் கடைபிடித்தாலே போதும், வீட்டில் சண்டை சச்சரவுகள் வருவதற்கு வாய்ப்பே கிடையாது. ஒரு வீட்டில் பணம் காசு என்பது தேவைக்கு மட்டும்தான் உள்ளது. ஆனால் அந்த வீட்டில் சந்தோஷத்திற்கும் மன நிம்மதிக்கும் குறைவே இல்லை என்ற சூழ்நிலை இருந்தால் அதற்கு அந்த வீட்டில் இருக்கும் பெண்கள்தான் காரணம். ஒரு வீட்டில் பணம் காசு ஏராளமாக கொட்டி கிடக்கின்றது. ஆனால் அந்த வீட்டில் மன நிம்மதியும் சந்தோஷமும் ஒரு துளி அளவு இல்லை. எந்த நேரமும் சண்டை சச்சரவு தான் இருக்கிறது என்றால் இதற்கும் அந்த வீட்டில் இருக்கும் பெண்கள்தான் காரணம். ஒரு வீட்டை சந்தோஷமாக வைத்து கொள்வதும் பெண்கள் கையில்தான் உள்ளது. அந்த வீட்டில் சண்டை சச்சரவுகள் வருவதாக இருந்தாலும் அதற்கு காரணம் அந்த வீட்டில் வசிக்கும் பெண்கள்தான். இதற்காக பெண்களை குறை கூறுவதாக அர்த்தம் கிடையாது. ஒரு வீட்டினுடைய ஆணிவேர் அந்த வீட்டின் பெண்மணிகள்தான். இந்த பெண்கள் தங்களுடைய வீட்டு சமையலறையை எப்படி பராமரித்து வருகிறார்களோ அதை வைத்துதான் அந்த பெண்ணின் மனநிலைமை இருக்கும். அதாவது சராசரி குடும்பத்தில் வசிக்கும் பெரும்பான்மையான பெண்கள் தங்களுடைய நேரத்தை அதிகமாக கழிப்பது அந்த சமையலறையில்தான். பெண்களின் மனநிலை சந்தோஷமாக இருந்துவிட்டாலே போதும், அந்த வீட்டில் சண்டை சச்சரவுகள் வருவதற்கு வாய்ப்பு கிடையாது. காலையில் பெண்கள் சமையலறையில் நுழையும் போதே அவர்களுடைய மனது சந்தோஷமாக இருக்க வேண்டும். இதற்காக இரவு தூங்க செல்லும் முன் சமையலறை மற்றும் சிங்கை சுத்தம் செய்துவிட வேண்டும். எச்சில் பாத்திரங்களை அப்படியே போட்டு வைக்கக்கூடாது. காலையில் எழுந்து சமையலறைக்குள் நுழையும் போது ஒரு கோவிலுக்குள் நுழைவது போல எண்ணம் தோன்ற வேண்டும். சுத்தமாக இருக்கும் சமையலறையில் நுழைந்ததும் காலை முதலில் ஒரு மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றி அன்னபூரணியை மனதார வேண்டிக் கொண்டு அதன் பின்பு சமைக்க செல்வது மிகவும் நல்லது. இப்படி செய்தால் உங்கள் வீட்டில் சமைக்கும் உணவு பண்டங்கள் வீணாவதற்கு வாய்ப்பில்லை. சமையலின் ருசி கூடும். வீட்டில் இருப்பவர்கள் ஆரோக்கியமாக இருப்பார்கள். சமையலறை வேலையை சீராக முடித்த பெண்களின் மனம் அந்த நாள் முழுவதும் நிறைவாக இருக்கும். இந்த தீபத்தை வெறும் மங்களகரத்திற்காக மட்டும் நாம் சமையலறையில் ஏற்றி வைக்கவில்லை. சமையலறையில் நாம் எப்போதுமே மன அமைதியுடன் தான் சமைப்போம் என்பது கிடையாது. எத்தனையோ சூழ்நிலையில் எத்தனையோ பிரச்சனைகளை மனதில் போட்டு குழம்பிக்கொண்டே சமையலை செய்வோம். சில பெண்கள் சில நேரங்களில் சமைப்பதற்கு ரொம்பவும் அலுத்துக் கொள்வார்கள். தினமும் இதே வேலைதானா, தினமும் நாமே சமைத்துதான் சாப்பிட வேண்டுமா என்ற எதிர்மறை எண்ணங்களோடு சமைப்பார்கள். எங்கெங்கோ இருக்கும் கோபத்தை கொண்டு வந்து சமையலில் காட்டும் பெண்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். இப்படிப்பட்ட எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் அந்த சமையலறையில் சேர சேர நிச்சயமாக அந்த வீட்டில் நிம்மதி என்ற ஒன்று குறைந்து கொண்டே போகும்.
சில வீடுகளில் மல்லிகை பொருட்கள் கூட சீக்கிரமாக கெட்டுப்போகும். சில வீடுகளில் மளிகை பொருட்களை வாங்கி வைப்பதற்கு கூட பணம் காசு இருக்காத சூழ்நிலை ஏற்படும். இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருவதற்கு சமையலறையில் இருக்கும் எதிர்மறை எண்ணங்களும் எதிர்மறை ஆற்றலும் ஒரு காரணம்தான். இந்த எதிர்மறை ஆற்றல்கள் நெருப்போடு நெருப்பாக பொசுங்கி போக தினமும் காலையில் ஒரு மண் அகல் தீபத்தை சமையலறையில் ஏற்றி வைப்பது மிக மிக நல்லது. காலையில் தீபம் ஏற்ற வேண்டும் என்றால் இரவு உங்கள் சமையலறையை கட்டாயம் சுத்தம் செய்து வைத்திருக்க வேண்டும். ஆனால் இந்த தீபத்தை கொஞ்சம் கவனமாக ஏற்றி வைக்க வேண்டும். சமையலறையில் உள்ள கேஸ் சிலிண்டருக்கு அருகிலெல்லாம் ஏற்ற வேண்டாம். கொஞ்சம் பாதுகாப்பான இடத்தை தேர்ந்தெடுத்து வைத்து கொள்ளுங்கள். கிழக்கு பக்கம் பார்த்தவாறு ஒரு மண் அகல் தீபத்தை சமையலறையில் தினமும் ஏற்றி வையுங்கள். முடிந்தால் இரவில் ஒரு எலுமிச்சம்பழத்தை இரண்டாக வெட்டி அந்த எலுமிச்சம்பழத்தை அடுப்புக்கு அருகில் வைத்து விடுங்கள். மறுநாள் காலை எதிர்மறை ஆற்றல்களை அந்த எலுமிச்சம்பழம் ஈர்த்து கொள்ளும். காலை சமையலறைக்குள் வந்தவுடன் அந்த எலுமிச்சம்பழத்தை தூக்கி குப்பை டப்பாவில் போட்டுவிடுங்கள். வாரம் ஒரு முறை இப்படி செய்தாலும் நல்லதுதான். சமையலறைக்குள் நுழைந்ததும் முதல் வேலை இரவு சமையலறையை சுத்தம் செய்ய வேண்டும். இரண்டாவதாக சமையலறைக்குள் நுழைந்ததும் தீபமேற்ற வேண்டும். முடிந்தால் மூன்றாவதாக வாரம் ஒரு நாள் எலுமிச்சம்பழத்தை இரண்டாக வெட்டி சமையலறையில் வைக்க வேண்டும். இதை செய்து பாருங்கள், வீட்டில் நிச்சயம் நல்ல மாற்றங்கள் தெரியும்.